Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நியூ அரைவல்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நிறைய குட்டி குட்டி earring collections, dollar chain collections எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டட்டு லீஃப் டிசைனில் இருக்குது பாருங்கள். 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 150 rupees plus shipping. Back side screw டைப்லேயே வரும். ஃபார்மிங் ஸ்டட் இது, ஓகேவா? 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வாட்ஸ்அப்பில் கேளுங்க. WhatsApp number 9884315334. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேங்கோ டைப், இதுவுமே 150 rupees plus shipping தான். ஃபார்மிங் ஸ்டட்டில் இன்னொரு டிசைன் இது. 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். மேங்கோ பேட்டர்னில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு போடணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 150 rupees plus shipping cost. So next இந்த ஸ்டட்டு, இதுவுமே 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஃபார்மிங்கில் வருது. டெய்லி யூஸ்க்கு போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 150 rupees plus shipping cost வரும். சிஓடி கிடையாது நம்மக்கிட்ட. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு டாலர் செயின், ஓம் டாலர் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. செயின் வந்து மைக்ரோ பிளேட்டில் வரும். 599 rupees plus shipping cost இதோட ரேட்டு. 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. ஸோ ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. அந்த ஓமில் ட்ராப் ட்ராப்பாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸில் வரும். எட்டு புடி செயின் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 599 rupees plus shipping. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஓம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி மைக்ரோ பிளேட்டடில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே ஃபார்மிங்கில் வருது. ஃபார்மிங்கில் வாங்கும்போது ஓம் டாலர் மட்டுமே உங்களுக்கு 200 ருபீஸ் வரும், ஓகேவா? ஸோ டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டும் சேர்த்து 599 rupees plus shipping cost. 24 inches செயினோட length. So next பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின். இது வந்து உங்களுக்கு 399 rupees plus shipping cost வரும். இதில் வந்து கிருஷ்ணா டாலர்னு நினைக்கிறேன். லீஃபில் உங்களுக்கு அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. செயின் வந்து ஷார்ட் செயினில் வருது. 399 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு இது ரொம்ப ப்ரிஃபர் பண்ணலாம் நீங்கள். 399 rupees plus shipping cost. நிறைய நியூ அரைவல்ஸ் இருக்குது. புதுசாக நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாலர் செயின். இதில் வந்து டாலர் ஃபார்மிங் செயின் மைக்ரோ பிளேட்டில் வருது. செயினோட length 30 inches. 899 rupees plus shipping. 30 inches செயினோட length, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன் இது. ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸில் வருது. நல்லா லாங்காக வரும். ஸோ நல்லா லாங்கான ஒரு செயின் இது. ரேட் வந்து 899 rupees plus shipping cost. 30 inches. Next micro பிளேட்டில் இந்த மாதிரி இயரிங் எல்லாம் நம்ம போட்டிருந்தோம். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நல்ல லென்த்தாக இருக்கும். ட்ராப்ஸ் டீடாச்சபிள் டைப் தான். அதில் இன்னொரு மாடல் இது. So 250 rupees plus shipping. இதுக்கு முன்னாடி பால் மாடல் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் இல்லாமல் குட்டி ஜிமிக்கி மாதிரி இருக்குது. 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் வரும். டீடாச்சபிளில் வரும். இந்த ஸ்டட்டு தனியாக, கீழே உள்ள பேட்டர்ன் தனியாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். ரேட் வந்து 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது.
நெக்ஸ்ட் அதே 250 ரூபா பேட்டர்ன் தான் இதுவுமே. அதே ருபீஸ் தான். பேட்டர்ன் வந்து சேம் பேட்டர்ன் தான் வரும். பட் இன்னும் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும், ஓகேவா? ஸோ நல்லா லென்த்தாக இருக்கும். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு இயரிங் இது. நல்லா லென்த்தாக ஃபேன்சியாக போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 250 rupees plus shipping cost. So next வந்து stud 160 rupees plus shipping இதோட ரேட்டு. ஆல்ரெடி நான் ரீல்ஸில் போட்டிருப்பேன். மோஸ்ட் ஆஃப் the collections வந்து ரீல்ஸ் ஆல்ரெடி இண்டிவிஜுவலாக நான் ஷேர் பண்ணியிருப்பேன். செக் பண்ணி பாருங்கள். 160 rupees plus shipping cost. ஐம்பொன் ஸ்டட்டு குட்டீஸ்க்கும் போடலாம், நம்மளும் போட்டுக்கலாம். 160 ரூபா plus shipping cost. So next வந்து இந்த ஜிமிக்கி. இது 100 rupees plus shipping. Daily யூஸ்க்கு மைக்ரோ பிளேட்டில் ஒரு சூப்பரான குட்டி ஜிமிக்கி இது. 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைடு வந்து திருகாணி மாடலே வரும். Just 100 rupees plus shipping cost. Shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. தமிழ்நாடு 60, other state 100. So next வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 rupees plus shipping cost வரும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி. இதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது மல்டி கலர். இது மாதிரி நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து 550 rupees plus shipping. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி இது. 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மல்டி கலர், இன்னும் கலர்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அதில் மற்ற கலர்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். ரூபி மல்டி கலர் ஆல்ரெடி காட்டினேன். இது வந்து ரூபி ஒயிட்டு. ஸோ ஃபார்மிங் ஜிமிக்கி ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் வரும். நல்லாவே ரொம்ப இப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள். நல்லா ஹெவியாக இருக்கும். கீழே வந்து ட்ராப்ஸ் இருக்கும், ஓகேவா? இல்லைனா நாங்களே ட்ராப்ஸ் போட்டு கொடுத்துருவோம், ட்ராப்ஸ் இல்லைனா கூட. ஸோ இது வந்து ரூபி ஒயிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி. இது வந்து ஃபுல் ரூபி. இது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபுல் ரூபி இது. நெக்ஸ்ட் வந்து ரூபி க்ரீன். இது மாதிரி ஒரு மூணு டைப் ஃபார்மிங் இயரிங் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாடல் வந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் ஃபுல் க்ரீனு, ஃபுல் ஒயிட்டு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இயரிங் இது. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான இயரிங் இது. 550 rupees plus shipping cost. மொத்தம் அஞ்சு கலர், ஆறு கலர் இருக்குது, ஓகேவா? ஸோ இது வந்து ஃபுல் ஒயிட், அஸ் யூஷுவல் எல்லாரோட ஃபேவரேட் இது. 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 550 rupees plus shipping. Instagram follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் முன்னாடியே ரீல்ஸாக போட்டுருவேன், ஓகேவா? நெக்ஸ்ட் அதே மாதிரி ஃபார்மிங் ஜிமிக்கி தான். இது வந்து 499 rupees plus shipping. இது ரீல்ஸில் ஆல்ரெடி இப்போ மார்னிங் போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். 499 rupees plus shipping வரும். இதுலேயுமே அந்த ஸ்டட்டில் கலர்ஸ் வரும், ஓகேவா? ஃபுல் ஒயிட்டு, அப்புறம் multi colour, Ruby green. So அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வரும். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர், அதுலேயே ரூபி க்ரீன், ஒயிட் மிக்சிங் இல்லாமல் ரூபியும் க்ரீனும் மட்டும் உள்ள கலர் காம்பினேஷன். இதுவுமே ஃபார்மிங் ஜிமிக்கி தான். ரொம்ப சூப்பராக மேலே திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அப்புறம் ரூபி ஒயிட்டு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரேட் வந்து 499 rupees plus shipping. 499 rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட். டோட்டலாக இதில் வந்து 5 கலர் இருக்குது. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி இது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அதே பேட்டர்னில் இன்னொரு ஜிமிக்கி இது. இது வந்து 480 rupees plus shipping. 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வந்து உங்களுக்கு ஜே டைப் மாதிரி ஸ்டட்டு வரும். ஓகேவா? பேக் சைட் திருகாணி மாதிரி வரும். ஸோ இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதோட ரேட் வந்து 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே வந்து உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் தான் வருது. கீழே வந்து சூப்பரான ஒரு பியல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரூபி ஒயிட் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு. கலர்ஸ் காட்டுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 480 rupees plus shipping. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் காம்பினேஷன். சூப்பராக இருக்குது இந்த இயரிங்ஸ் எல்லாமே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரிப்ளை வரல, ஒரு நாள் ஆகுது அப்படின்னு. உண்மையே வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை வந்துடும். எதனால உங்களுக்கு 1 டே ஆகுது அப்படின்னா திரும்ப திரும்ப மெசேஜ் கால் பண்ணுறதுனால தான் அந்த சேட் மேலே போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு 10 மெசேஜ் வருது இல்லை 100 மெசேஜ் வருதுன்னா கூட நம்ம உடனே உடனே ரிப்ளை பண்ணிடலாம். நிஜமாக அவ்வளோ மெசேஜ், 1000 மெசேஜ், 2000 மெசேஜ், 3000 அந்த மாதிரி இருக்குது. இன்னுமே நான் சேட்டே ஓப்பன் பண்ணாத சேட்டே அவ்வளோ இருக்குது. ஏன்னா 3 பேர் மெசேஜ் பண்ணாலுமே மெசேஜ் பண்ண முடியல. ஏன்னா 1 ஹவர் மெசேஜுக்கு நம்ம 3 ஹவர்ஸ் எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களும் கேட்குறதுக்கு வந்து பார்த்துட்டு ரிப்ளை பண்ணி ஸோ அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி சொல்கிறதுக்கே ஒரு 1 ஹவர் ஆகும். ஓகேவா? ஸோ அதனால் ரெஸ்பான்ஸ் டிலேவாக தான் இருக்கும். பட் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும். நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ளே அதுக்கு ரிப்ளை மெசேஜ் வந்துடும். நீங்கள் திரும்ப திரும்ப கால் மெசேஜ் பண்ணதுனால உங்களோட மெசேஜ் மிஸ் ஆகுது. ஸோ அதனால் யாருமே திரும்ப திரும்ப பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப பண்ணாமல் நார்மலாக ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு அவைலபிலிட்டி கேட்டாவே உங்களுக்கு அவைலபிள் சொல்லுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து ரூபி கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலர் காம்பினேஷன் இது. ஸோ திருகாணி இல்லை அப்படின்னா உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். எல்லாமே நாங்கள் உங்களுக்கு அனுப்பும்போது செக் பண்ணி தான் அனுப்புவோம். 3 பேர் செக் பண்ணுறதுக்காகவே இருக்கும். ஸோ செக் பண்ணி தான் அனுப்புவோம். இருந்தாலும் பார்சல் ஓப்பனிங் வீடியோ நீங்கள் எடுத்துருங்க. பார்சல் ஓப்பனிங் வீடியோ கொடுத்தீங்கன்னா ஏதாவது டேமேஜ்னா நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது மல்டி கலர். ஏன்னா இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது இதுதான், ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க இப்படி தான் சொல்கிறீங்க. ரீசன் வந்து இதுதான். நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ணால் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா 3 மெம்பர்ஸ் இருக்காங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு. ஆனால் நான் என்ன பண்ணுவீங்க, கால் மெசேஜ் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி பண்ணுறதுனால தான் அந்த மேலே வந்துட்டு உங்களோட மெசேஜ். நாங்கள் கீழேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரிப்ளை லேட் ஆகுது. ஸோ இதுதான் ரீசன். ஸோ இதோட ரேட்டு 499 rupees plus shipping. கண்டிப்பாக 100% வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். அதுக்கப்புறம் 20 டேஸ் 30 டேஸ் வரலன்னு ஒரு சில பேர் சொல்கிறீங்களா, அவங்களாம் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே கமெண்ட்டில் பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கனாவே என்ன இஷ்யூன்னு பார்த்து சொல்லிடுவாங்க. வித்தின் 1 வீக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். வரலைன்னா நீங்கள் கேளுங்க. இல்லைனா அட்ரஸ் இல்லை ஃபோன் நம்பர் தெரியாமல் அப்படியே இருக்கும் உங்களோட பாக்ஸ். நீங்கள் சொன்னால் தான் மறுபடியும் நாங்கள் செக் பண்ண முடியும். ஸோ ஆர்டர் பண்ணிவிட்டு வராதவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஓகேவா? 480 rupees plus shipping இந்த ஜிமிக்கியோட ரேட்டு. ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரீல்ஸில் நான் போட்டிருந்தேன். இந்த ஃபுல் செட்டு வந்து உங்களுக்கு 850 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபுல் செட்டாக வரும் மொத்தம். அதில் வந்து 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த ஃபுல் செட்டு ஆறு பேர் வரும் இதில், ஓகேவா? இந்த மாதிரி குண்டு நாணக்குழல் வரும். அதுக்கப்புறம் மாங்காயில் கல் வச்சது, கல் இல்லாதது, அப்புறம் இந்த காயினில் அதே மாதிரி இருக்கும். ஸோ மொத்தம் ஆறு பேர் வரும். இந்த ஆறு பேர் வந்து உங்களுக்கு 750 rupees plus shipping. இதில் வந்து டேரெக்ஷன் ஒரே டேரெக்ஷனாக இருக்காது, ஆப்போசிட் டேரெக்ஷனாக இருக்கும், ஓகேவா? So 750 rupees plus shipping. இது நான் நேற்று ரீல்ஸில் போட்டிருந்தேன். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் friends. Thank you, thanks for watching, keep supporting, thank you so much.